வணக்கங்க. இட்லி தோசைக்கு பதிலாக நம்ம அரிசி மாவு வச்சு சப்பாத்தி எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து ஒரு கப்பு வந்து இதுக்கு பச்சரிசி மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு 1.5 கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். 1.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்க தேவையில்லை. இந்த பாத்திரத்தோட அடியில் வந்து சின்ன சின்ன முட்டை முட்டையாக வரும். அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து கொதிச்சா போதும். இதில் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் இருந்ததுனாக்கா குக்கிங் ஆயில் தேங்காய் எண்ணெய் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா என்ன ரீஃபைண்ட் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து ஒரு ஸ்பூன் வந்து இதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த அரிசி மாவு வந்து இதில் நம்ம கலந்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும் உங்களுக்கு. இப்படி பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளார வந்து உங்களுக்கு நம்ம சூடு ஆறுனதுக்கு அப்புறம் பிசைஞ்சோன்னா நல்லா வந்து ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்துட்டு வந்து இது நல்லா வந்துடும் உங்களுக்கு. அடுப்பு வந்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இது மாதிரி வந்துடும். நம்ம சூடு ஆறுனதுக்கு அப்புறம் வந்து இதை வந்து நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். இதை அப்படியே வந்து ஒரு லிட்டு போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து மூடி வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் வந்து இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அதே ஒரு கப்பு பச்சரிசி மாவு வச்சுட்டு சூப்பராக இன்னொன்று இன்ஸ்டண்ட்டாக ஒரு கொழுக்கட்டை செய்யலாம். ஒரு இனிப்பு கொழுக்கட்டை செய்யலாம். எப்படி அதை செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ இந்த சப்பாத்தி மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம வந்து இந்த கொழுக்கட்டையை வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் அதே மாதிரி அளவில் வந்து பச்சரிசி மாவு வந்து இதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நாம் எடுத்து வச்சுருக்க பச்சரிசி மாவை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம இந்த கொழுக்கட்டை இன்ஸ்டண்ட்டாக செய்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இந்த ரெண்டு ரெசிபியுமே நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு விசேஷ நாட்களில் வந்து நம்ம டக்குன்னு வந்து ஒரு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு இந்த கொழுக்கட்டை வந்து செய்யலாம். ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் வந்து இந்த கொழுக்கட்டை செய்யலாம். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். டக்குன்னு செய்யக்கூடிய இந்த கொழுக்கட்டை எப்படி அதை வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நான் இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 1/4 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஏற்கனவே வந்து பாத்திரத்தை வந்து சூடு பண்ணி வச்சுட்டேன், கடகடன்னு செய்யணும் அப்படிங்கிறதுனால. ஒரு 1/4 டம்ளர் வந்து தண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு நான் ஒரு கப்பு வந்து வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த அளவு வந்து உங்களுக்கு கூட குறைச்சா இருக்கலாம். நான் எடுத்திருக்க வந்து அந்த கப்புக்கு அந்த கப் அளவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அதில் ஒரு 3/4 கப்புலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அரை கப்பு கூட சர்க்கரை அளவு கம்மியாக வேணும்னா அரை கப் எடுத்துக்கோங்க.
இந்த வெல்லத்தை வந்து நல்லா நம்ம இதில் கரைச்சிக்கலாம். வெல்லத்தை வந்து நம்ம பாகு காய்ச்சலாம் தேவையில்லை. நான் ஜஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த வெல்லம் வந்து கரைஞ்சா போதும் உங்களுக்கு. இது கொஞ்சம் கரையட்டும். இந்த கொழுக்கட்டை மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கறதுனால இந்த அளவுக்கு வந்து உப்பு சேர்த்தா போதும் உங்களுக்கு. இதில் ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ இந்த உப்பு, தேங்காய் எண்ணெய் இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம மிக்ஸ் பண்ணுற டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெல்லம் வந்து நல்லா உங்களுக்கு மெல்ட் ஆகிருக்கும். இப்போ நம்ம உருக்கி வச்சுருக்க இந்த வெல்லத்தை வந்து வெள்ளை கரைசலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சூட்டோடு வந்து நல்லா இந்த அரிசி மாவில் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா சூடாக இருக்கக்குள்ளேயே வந்து இதை வந்து கலந்துருங்க. இதில் நம்ம வந்து ஒரு கப்பு வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வந்து ஏலக்காய் பொடி இருந்ததுனாக்கா அந்த ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கொஞ்சமாக ஒரு பிஞ்சு வந்து ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கோங்க இதில். இப்போ இதை நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். நம்ம தண்ணி வந்து கரெக்டாக நான் சொல்கிற அந்த அளவில் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து அது கரெக்டான அளவாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம தேங்காய் சேர்க்கறதுனால தேங்காவில் வந்து உங்களுக்கு அந்த ஈரப்பதம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் வந்து அது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு பிடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு கொழுக்கட்டை, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு இது தெரியாது உங்களுக்கு. ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணும் அப்படின்னா நம்ம கிட்ட பச்சரிசி மாவு நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா, இல்லை கடையில் வாங்குகிற பச்சரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவாக இருந்தாலும் சரி, கொழுக்கட்டை மாவு எது வேணாலும் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம சூப்பராக பசஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து இதை பிடிச்சி வச்சுக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து இதை மாதிரி வந்து பிடிச்சிக்கோங்க.
இது மாதிரி ஒரே சைஸில் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான். ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு இது வந்து ரொம்ப நேரம் வேக தேவையில்லை. ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளார இது வந்து வேக வச்சு நம்ம எடுத்தால் போதும். ஏற்கனவே நம்ம வந்து சூடான தண்ணி தான் நம்ம விட்டுருக்கோம். அதனால் வந்து இதுக்கு வந்து கரெக்டாக வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளார வந்து இது வெந்தால் போதும் உங்களுக்கு. டக்குன்னு செய்யக்கூடிய இந்த கொழுக்கட்டை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ரெசிபி வந்து ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சப்பாத்திக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த அரிசி மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு. இது நல்லா வந்து சாஃப்டாக வந்து இதை பிசைஞ்சுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சாஃப்டாக பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சப்பாத்தி வந்து நல்லா உங்களுக்கு சாஃப்டாக வரும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நல்லா கை விட்டு ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா உங்களுக்கு இந்த தண்ணி வந்து கன்சிஸ்டன்சி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா இது வந்து பசைய பசைய கரெக்டாக வந்துடும். கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கனாக்கா வெந்நீர் கொதிக்க வச்சு லைட்டாக இதில் தெளிச்சுக்கோங்க. தேவையான அளவு தெளிச்சுக்கோங்க. பச்சை தண்ணி வந்து இதில் வந்து சேர்க்காதீங்க. இதை நான் பிசைஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாவு விண்டு போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக இதில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாவு எப்போ பிசைஞ்சாலும் அது மேலே வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சப்பாத்தி வந்து அந்த எட்ஜெல்லாம் வந்து பிட்டு பிட்டாக போகாமல் இருக்கிறதுக்காக வந்து நம்ம சேர்ப்போம் இல்லைங்களா? அதேமாதிரி நல்லா மாவு பிசைஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெயோ இல்லை எண்ணெய் ரீஃபைண்ட் ஆயிலோ அதை சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. ஒரு கப்பு அரிசி மாவுக்கு 1.5 கப்பு தண்ணிங்கிறது அளவு வந்து கரெக்டான அளவாக இருக்கும். கொஞ்சம் கூட குறைச்ச போணுச்சுனாக்கா இப்போ வந்து தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கனாக்கா மாவு சேர்த்துக்கோங்க. மாவு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வரல அப்படின்னாக்கா தண்ணியை வந்து நான் சொன்ன மாதிரி சுட வச்சு அதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை உடனே போட்டுலாம். இது வந்து இந்த மாவு வந்துட்டு ஊறணும், ஊற வைக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம டக்குன்னு இந்த சப்பாத்தி வந்து இந்த மாதிரி மாவு பிசைஞ்சது உடனே வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இது சப்பாத்தி கல்லில் வந்து தேய்ச்சிட்டு இதை மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸால் நல்லா வந்து ரவுண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் முன்னாடி கேமரா இருக்கிறதுனால வந்து திரட்ட முடியல, அதனால் நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் இது மாதிரி ஒவ்வொரு சப்பாத்தியும் நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் நல்லா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி ரவுண்டாக போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ தோசைக்கல்ல நல்லா சூடு பண்ணிவிட்டு சப்பாத்தி மாதிரி இதை வந்து நம்ம போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். கொஞ்சம் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் உப்பி உப்பிட்டு உங்களுக்கு நல்லா வரும். உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு நல்ல உப்பலாக வரும். எண்ணெய்லாம் எதுவும் இதை சேர்க்க தேவையில்லை. இதுக்கு எண்ணெய் ஊற்றிலாம் நம்ம இதை செய்ய வேணாம். ஜஸ்ட்டு வந்து தவாவை நல்லா சூடு பண்ணிவிட்டு நீங்கள் போட்டு எடுத்துக்கிட்டால் போதும்.
இதே மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்ச எல்லா மாவையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டான சூப்பரான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்ல ரெண்டு பக்கமும் வந்து மாவை வந்து புரட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து திரட்டினா தான் வந்து உங்களுக்கு தேய்ச்சா தான் உங்களுக்கு வந்து நல்லா தேய்க்க வரும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டுக்கிட்டிங்கனாக்கா உங்கள் சைஸ் எப்படி உங்களுக்கு வருதோ அந்த உங்களுக்கு பிடிச்ச சைஸில் நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மூணு மூணாக கூட நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா மாவுலையும் வந்து சூப்பராக வந்து சப்பாத்தி போட்டாச்சு. எப்படி போட்டு கசக்கினாலும் ஒன்றுமே ஆகாது. சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு சப்பாத்தி. இப்போ இந்த சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ் நம்ம செஞ்சிடலாம். இந்த குருமாவுக்கு நல்லா வந்து சாப் பண்ண ஒரு தக்காளி, 2 வந்து ஸ்லைஸாக அரிஞ்ச பெரிய வெங்காயம், ஒரு 3 வந்து பச்சை மிளகா வந்து ஸ்லைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். வேக வச்ச உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ அரிஞ்சு வச்சுருக்க இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, தக்காளி. ஏன்னா குருமாவுக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கக்கூடாது. நல்லா கண்ணாடி பதத்தில் ஹாஃப் குக்கு தான் ஆயிருக்கணும். அதனால் தக்காளியை நம்ம இப்போயே சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இதை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். நல்லா போட்டு வதக்கக்கூடாது. என்ன குருமா நீங்கள் வச்சாலும் நீங்கள் வந்து இந்த சப்பாத்திக்கு இந்த குருமா தான் அப்படின்னு இல்லை. நீங்கள் சப்பாத்திக்கு ஆஸ் யூஷுவல் என்ன குருமா வைக்கிறீங்களோ, கடலைக்கறி அது கூட நல்லா இருக்கும். என்ன வேணாலும் நீங்கள் சப்பாத்திக்கு என்னென்ன செய்கிறீங்களோ அது எல்லாமே நீங்கள் வந்து சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி எது வேணாலும் வச்சு நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இந்த குருமா இந்த மாதிரி இதுவும் வந்து சப்பாத்தி பூரிக்கு வந்து செய்கிற குருமா தான் இது. அதனால் இதுவும் வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். நம்மளுடைய இஷ்டம்தான். இது நல்லா வந்து வதக்கிக்கோங்க. என்ன குருமா வச்சாலும் வெங்காயம் வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகக்கூடாது. பிரியாணிக்கெலாம் டீப் ஃப்ரை பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து ஃப்ரை ஆகக்கூடாது. வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்ச உருளைக்கிழங்க நல்லா வந்துட்டு ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து 1 2மா இருக்கணும்னு கிடையாது. நீங்கள் வந்து நல்லாவே வந்து ரொம்ப மாவு மாதிரி ஆக்காமல் நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கு அப்புறம் இது நல்லா வந்து எல்லாம் மிங்கிளானதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து தண்ணி சேர்க்கணும். இப்போ தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தாக்கா உங்களுக்கு அந்த அந்த உருளைக்கிழங்குலாம் வந்து அப்படியே முழுசு முழுசாக முழிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணி சேர்க்கவே கூடாது. நல்லா உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நிறைய தண்ணி சேர்க்க வேணாம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு ஒரு லிட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து இது வேகட்டும். இந்த குருமாவோட திக்னஸ்க்காக நான் ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு வந்து சேர்க்குறேன். இதை ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு இந்த அரிசி மாவு வந்து நல்லா வந்து கரைச்சிக்கோங்க. கட்டி இல்லாமல் இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அரிசி மாவு இல்லை அப்படின்னா கடலை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கடலை மாவும் இல்லை அப்படின்னா பொட்டுக்கடலை மாவு கூட நீங்கள் அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லா தான் இருக்கும். டேஸ்ட் வந்து எந்த விதத்துலேயும் உங்களுக்கு மாறாது. உங்களுக்கு ஜஸ்ட்டு நம்ம வந்து இது ஒரு திக்னஸ்க்காக தான் நம்ம வந்து இதை சேர்க்குறோம். நம்ம நல்ல கட்டி இல்லாமல் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு இதை. இப்போ இதை இந்த குருமாவோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நான் எவ்வளோ ஷார்ட்டாக சொல்ல முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ ஒரே இதில் வந்து 3 வகையான நம்ம டிஷ்ஷு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிஷ் வந்து நான் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன் உங்களுக்கு. இது உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோ எடுக்கிறது நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். வீடியோ எடுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அதனால் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கமெண்ட் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட வந்து இதை வந்து ரிக்வெஸ்ட்டாக நான் வந்து தான் கேட்டுக்கிறேன். நான் உங்களுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் வந்து எங்களுக்கும் கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். ஏன்னா இதில் ஏதாவது டவுட்ஸ் வராமல் தான் நான் உங்களுக்கு எல்லா வீடியோஸும் எந்த டவுட்ஸும் வராமல் தான் போடுறேன். அதை மீறி ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுனாக்கா கொஞ்சம் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அவ்வளோதான், நல்ல திக்காகிடுச்சு. சூப்பரான நம்மளுக்கு வந்து அந்த சப்பாத்திக்கான குருமா ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் சப்பாத்தி பூரி எல்லாத்துக்குமே வந்து கோதுமையில் செய்கிற சப்பாத்தி பூரிக்கும் இது வந்து சைட் டிஷ்ஷாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது இந்த அரிசி மாவு சப்பாத்தின்னு தான் கிடையாது, எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரே வீடியோவில் வந்துட்டு ஒரு கப் பச்சரிசி இருந்ததுனாக்கா சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய அந்த பொடி கொழுக்கட்டை, இனிப்பு பொடி கொழுக்கட்டை செஞ்சு காட்டியிருக்கேன். ஒரு சைட் டிஷ் செஞ்சு காட்டியிருக்கேன். அரிசி மாவில் வந்து எப்படி சப்பாத்தி செய்யறதுன்னு சொல்லி செஞ்சு காட்டியிருக்கேன். நிச்சயமாக இது உங்களுக்கு வந்து பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும்.
அவ்வளோதான் நம்மளோட இன்ஸ்டன்ட் வந்து கொழுக்கட்டை, அரிசி சப்பாத்தி, அண்ட் then வந்து அரிசி மாவில் செஞ்ச சப்பாத்தி, அதுக்கு தேவையான சைட் டிஷ் ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் வந்து ரொம்ப thanks. Thank you.